காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் பைரவாஷ்டமியை முன்னிட்டு ஸ்ரீ பைரவருக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக ஆராதனையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் பைரவ அஷ்டமியை முன்னிட்டு பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி பைரவரின் ஜென்ம தினமானதால் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதற்கு முன்னதாக பல்வேறு திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து ஸ்ரீ பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் பைரவாஷ்டமி தின பூஜையில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ பைரவரை தரிசித்து அருள் பெற்றனர்.
விஸ்வசம்புவம் விஸ்வநாராயணம் தேவமக்ஷரம் பரமம் பதம் விஸ்வதாமோஜ்யவிமான் உக்ரமக்னிகும்புவேம பரமாத் சதஸ்தாத் சனவயம் விஸ்வः ஆவாதவாஹி भेषजं विवादवाहि यत्रवः अगुं हि विश्वभेषजो देवानां भूतयीयसे वाविवो अवो याचामि भेषजं सुमित्रा न आपवोषधयः सन्तीशस्तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु। या वेदादिषु गायत्री सर्वव्यापी महेश्वरी ऋग्यजुस्सामाथर्वैश्च तन्मे महेश्वरम् यः सर्वे सर्ववेदैश्च तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु। महान्तमुतमानो अर्भकं मानवुक्षन्तमुतमानमुक्षितं मानोवधीः पितरं मोत मातरं प्रजामानस्थनु।
பலிபூஜேன பலிபூஜனாதான பாலானம் அபால விக்ரமான் சர்வாபத்தகான புருஷான் லட்சபூஷமேன விஷ்ணவேன பவாய தேவாய சர்வாய தேவாய.
தலைமாலை சூழ்புயனே காளியாவதுத்தா.
பிரயச்சந்தி.